அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் எண்பத்து ஆறு. ஐயன் கல்கிநாதனை சுற்றிலும் விஷம் கொண்ட மானிடர்களால் அரவங்களைப் போல் சூழ்ச்சிகளால் வலை பின்னப்பட்டு எல்லா திசைகளிலும் பகைவர்கள் சூழ்ந்து கொஞ்சம் கூட நினைத்து பார்க்காத அளவில் அவர் பிறந்த ஊரும் முன்னுக்கு பின் முரணான மனிதர்களால் சூழப்பட்டு முல்லை நிலம் முழுவதும் விஷம் விரிந்து நிற்கும் சூழல்தான் அவதாரத்தின் நிலையாகும். ஆனால் எத்தனை தந்திரங்களும் மாயாஜால லீலைகளும் சுற்றி நின்றாலும் அருவமாக இருக்கின்ற சித்தர்கள் அருளால் அவர் சூழப்பட்டு அப்பன் சிவனோடு மொழி பேசி உறவாடி தனக்கென சொந்தமாக சொல்லிக்கொள்ள உற்றவர்கள் எவருமின்றி மனிதர்களின் துணை இன்றி இறை சக்தி அனைத்தும் தானே பெற்று திரும்பவும் உயிர்த்தெழும் கற்றதோர் கலைதான். கல்கி நாதனுக்கு கை கொடுக்க சூரிய பகவானின் சுட்டெரிக்கும் சுடரொளி இவர் அங்கம் முழுவதும் பரவி நிற்க எந்த தீவினை சக்திகளும் இவரை கண்டவுடன் எரிந்து போகும் ஆற்றல் மிக்கதொரு கலையால் ஆதிமூல பகவனாய் எழுந்து வந்து வித்தை புரியும் கல்கிநாதன் தன் முன்பிறவியான திருமால் அவதாரமே தன்னிடம் மாணாக்கராகும் அளவிற்கு வல்லமை கொண்ட அவதாரமாக பிறந்துள்ள பொருணை என்ற தாமிரபரணி நதி ஊற்றெடுக்கும் உயர்வான மலை என்பதை உலகத்தாருக்கு உண்மையை சொல்கிறேன். அமரர்களாகிய வானவர்களே, நான் சொல்வதில் பிழையிருந்தால் என்னை மன்னியுங்கள் என்கிறார் சித்தர். இம்மண்ணுலகில் வாழும் மூடமாந்தர்களின் மனம், சிந்தனை, உடல் முழுவதிலும் மூடத்தனமான பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட கீழ்த்தரமான எண்ணங்களால் வேதங்கள் என்று சொல்லி விஷத்தை புகுத்தி அவைகளை நாட்டை ஆளுகின்ற வேந்தர்களின் சிந்தைகளையும் முடங்கடித்து அவர்களை பாராட்டி புகழ்வதுடன் அவர்களிடமிருந்து பெரும் செல்வத்தையும் பெற்று முட்டாள்தனங்களை மண்ணில் வேரூன்றி தழைக்க வைத்து அதை ஆதாரமாக கொண்டு தங்களுடைய வணிகத்தை பெருக்கி செல்வம் குவிக்கும் கொள்ளையர் கூட்டங்கள் நாடுகள் தோறும் ஆரவாரத்துடன் திரிவார்கள். செல்வம் குவிக்கும் பல நாடுகளும் மக்களின் பகுத்தறிவை கொன்று அடிமைகளாக்கி பாமரர்கள் வதைபடுவதைக் கண்டு மனம் சகிக்காமல் சிங்கமென சீறி எழுந்து செல்வந்தர்களின் வலையை கிழித்தெறிந்து சக்தி பெருக்கி வெளிவருவதற்கு அப்பன் சிவன் உறையும் மலைக்குள் புகுந்து ஓராண்டு தவமிருந்து ஒளி பெற்று சக்திகளின் ஒளி பிழம்பாக வெளிவருவான் கல்கிநாதன் என்கிறார் சித்தர். உலகில் மக்களை அச்சுறுத்தி எங்கும் பிணக்காடாக்கி உயிர்வதை செய்த கொரோனா என்ற தொற்று நோய் மேலும் பரவாமல் கட்டுப்படுத்தப்பட விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட ஆங்கில மருத்துவங்கள் என்ற ஆவுடதம் சில ஆண்டுகளில் அந்த மருந்துகளை மனிதர்களின் உயிரை குடிக்கும் விஷமாக மாறிவிடும் என்று எச்சரிக்கிறார் சித்தர். அது மனிதர்களின் மூளை சோற்றுக்குள் அணுவளவு ஆனாலும் உயிர் பறிக்கும் தான் தோன்றித்தனமான ஆட்டம் போடும் கோரத்தை என் அப்பன் சிவன் அருளால் அறம்பாடி ஆகிய நான் என் பாடல்களால் எச்சரித்தும் கேட்காமல் மாந்தர்கள் போகலாமா? கெடுதல் தரும் ஊழ்வினையால் மக்கள் பாழாய் சாகலாமா? உலகமெல்லாம் பரம்பொருளே என்கிறார் சித்தர்.
வட இந்திய நாட்டிலிருந்து மணிகட்டிய பூனை ஒன்று மால்வண்ணன் பெயர் எடுத்து என்றால் காவல்துறையைச் சேர்ந்த மணிவண்ணன் என்ற பெயரோடு வடக்கிலிருந்து தெற்கு தென்னாட்டிற்கு வந்து இங்குள்ள அண்ணனின் பெயரை கொண்ட கட்சியோடு கூட்டு சேர்ந்து மலர் சின்னம் கொண்ட இன்னொரு கட்சியோடு கூட்டு சேர்ந்து இந்த தென்னாட்டை சூழ்ந்து அழிப்பதற்கு கொடிகாட்டி அதன் மூலம் வெறும் பாவங்களால் செல்வம் சேர்த்து ஐயனை கண்டுபிடித்து தேடி அழிக்க வகை செய்து இறுதியில் அச்செயல் நடைபெறாது. இங்கிருந்து மறுபடியும் இடம்பெயர்ந்து சென்ற ஒரு இழி மகனை தான் கண்டதாகவும் அவன் கொங்கு தமிழ்நாட்டில் விரிந்து நின்ற கொலை செய்யும் வித்தகன் என்பதையும் தான் அறிந்ததாகவும் சித்தர் சொல்கிறார். யார் என்பது தெரியவில்லை. உடல்களை உண்ணுகின்ற கடல் மாதா கூட ஒளிமகனான நம் கல்கிநாதனின் வருகையை கண்டு அவனை தன் குழந்தையாக அலைக்கரத்தால் தன் மார்போடு அணைத்து கடல் அன்னை தாலாட்டும் தகுதியுடைய கலைக்களஞ்சியம் கல்கிநாதன் இவன் என்பதனை உங்கள் காதுகளுக்கு செய்தி தந்தேன் என்கிறார் சித்தர். உண்மையான பக்தர்களும் மெய் அன்பர்களும் புடை சூழ அதை கண்டு பல் உயிர்களும் கைகூப்பி தொழ இறைவன் அருள் பெற்ற சித்தர்களின் சீரிய ஆட்சி ஒன்று இம்மண்ணில் சீக்கிரமே வந்துவிடும். தன்னை பெற்றெடுத்த அன்னை பிரிந்ததாலோ, அதனால் இந்த இன்முகத்தான் கல்கிநாதன் அழுததாலோ, பெண்களின் கயல் விழிகள் கரைந்ததாலோ, காக்கும் குல தெய்வங்கள் அனைத்தும் செயல்படாமல் கைகட்டி நின்றதாலோ, ஆட்கொல்லி நோய்கள் கடல் கடந்து வந்து மாந்தர்களின் உடல்களை தின்று போடும் அவலத்தை கண்டேன். ஆனால் இந்த கற்பக நிலம் திரும்பவும் புனரமைக்கப்பட்டு சித்தர்களின் ஆட்சியால் மறுமலர்ச்சி ஏற்படும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்கிறார் சித்தர். தென்னகத்தின் நல்லோர்கள் என்ற பொற்கிளி போன்றவர்களே, புண்ணியவான் கல்கிநாதன் வெகு சீக்கிரமே பூத்து வந்து புவி எங்கும் நம்மை பறக்க வைப்பான். பசும் கிளிகளைப் போல நம்மையெல்லாம் மகிழ்ச்சியில் பறக்க வைப்பான். நான் சொல்வதெல்லாம் உண்மை, பொய்யில்லை. அதுவரை பிச்சை பெற்றே என்னரும் நாட்டாரெல்லாம் அழுதிடுவார்கள். சிறிது காலம் பொறுத்துக் கொள்ளுங்கள், வந்துவிடுவான் என் அப்பன். அவன் வந்த பிறகு அப்பன் சிவன் தரும் துணிவுடன் என் சித்தம் தெளிந்திருப்பேன். மக்களே, நீங்களும் சித்தம் தெளிவீர்கள். பிறை சூடி பெருமானின் மகனான கல்கிநாதன் பற்றிய குறிப்புகளை சொல்ல வேண்டிய வேத நூல்கள் எல்லாம் மறைத்தாலும் மறைக்காமல் நான் உரைப்பேன். மண்ணுயிர்களே, நான் சொல்வதைக் கேளுங்கள் பக்தியோடு என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.